ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கு நல்ல வெதர் ஆனபடியாக நான் இப்போ சீ ஃபுட் ஐட்டம்ஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு இந்த சால்மன் ஃபிஷ், இது சரியான எக்ஸ்பென்சிவ். நீங்கள் உங்களோட இடத்துல ஃப்ரெஷ்ஷாக வாங்குறேன்னா வாங்குங்க, இது நல்லது. அடுத்தது இறால் கொஞ்சம், இதுவும் கொஞ்சம் இருக்குது, இதுவும் சமைக்க போகிறேன். அடுத்தது முருக்கங்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு கறி வைக்க போகிறேன். முதல் நான் உருளைக்கிழங்கு முருக்கங்காய் போட்டு கறியை வைக்கிறேன். அப்புறமா நாங்கள் குழம்பு வைப்போம். வதங்கி இருக்குது. இதை காய்கறிகளை போடுறேன். உருளைக்கிழங்கையும் முருங்கைக்காயும் போட்டு அதோட சாடி அந்த பச்சை மணம் போக மட்டும் வெண்டுறேன், வதக்குறேன். கணக்கா எண்ணெய் விடலைங்க, கொஞ்சம் தான். ஆனால் கொஞ்சம் அந்த பச்சை தன்மை போகட்டும் அந்த எண்ணெயில் தாளிச்சு ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். இது இந்த பச்சை தன்மை போகட்டும். அதுக்கப்புறமா நாங்கள் இப்போ ஃபிஷ் செய்யணும். அதுக்கிடையில் நான் இறாலை சுத்தம் பண்ணி போட்டு வரேன். ஏற்கனவே கழுவி வச்சேன்னா இது பெரிய ஒரு வேலை தான். இப்போ நான் அதை சுத்தம் பண்ணி போட்டு உங்களுக்கு இறாலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்கு உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு ஊற விடுவோம். மேரினேட் பண்ணுற என்னென்னண்டா கடலை மாவும் கொஞ்சம் உப்பும் மிளகு தூளும் மஞ்சளும் போட்டு ரெண்டும் கொஞ்சம் இதில் ஊறட்டும். புரட்டி வச்சோம்டா கொஞ்சம் பொரிக்க நல்லா இருக்கும். புளி மிளகு ஊற்றினா தண்ணி இதுக்கு போட்டு நாங்கள் அவிய விடுவோம். உப்பு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அவிய விடுவோம். ஓகே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இப்படியாக எங்களை சமைச்சு சாப்பிட வைக்கிறாரு, அதுக்கு நன்றி சொல்லுவோம். இப்போ வந்து இது அவிஞ்சிட்டு தாண்டு பார்ப்போம். வா, நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இதுக்கு பாலை விட்டு நாங்கள் இறக்குவோம். இப்போ நாங்கள் இதுக்கு பால் விடுவோம்.
இப்போ இதுக்கு பால் விட்டு நான் நல்லா பொடு பொடுண்டு கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறமா இறக்குவோம். மூடக்கூடாது, மூடினா பொங்கி தள்ளிடும். அப்போ தான் கொதிக்க வைக்கணும். கொதிக்கிற கேப்பில் இதையும் போடுறோம். உள்ளி, இஞ்சி, சீரகம், மிளகு எல்லாம் குத்தி வச்சேன் நான் மீன் கறிக்கு. அதில் கொஞ்சம் இதுக்கு போட்டால் நல்லா இருக்கும். ரெண்டா உருளைக்கிழங்கு போட்டபடியாக கொதிச்சிட்டுது. இந்த பதத்தில் வர வேணும். இப்போ இன்னொரு ஃபைனல் டச், இது வந்து இந்த பழப்புளி கொஞ்சம் விடுவோம், கணக்காக விடக்கூடாது. புளி விட வேணும், என்னடா நல்ல சுவைக்கு கூட்டும் எண்ணம். அதுக்காக கொஞ்சம் புளி விட்டேன் நான். கொதிக்கட்டும். வாடா, this is done. Okay, இனி சால்மன் கறி வைக்க போகிறேன். வெரி ஈஸியான கறி. என்னென்ன போட போகிறேன்னதை நீங்கள் மிகவும் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகளே. நான் இந்த வெந்தயத்தை சாடையாக சட்டியில் சூடு காட்ட போகணும். கொஞ்சம் வாசம் வந்துட்டுது. இதுக்குள்ள நாங்கள் இந்த எண்ணெயை விடுவோம். எண்ணெய், பச்சை மிளகாய், சோப்புக்கு வெங்காயம், இதுலையும் கொஞ்சம் போடுவோம். பவுடர் நான் தான் நடுவே திரிக்கிறது, திரித்து ஃப்ரெஷ்ஷாக திரித்து வச்சுக்கிறேன், போடுவோம். இது வதங்கிட்டுது. நாங்கள் பழப்புளி விடுவோம். நல்லா அவிய வேணும், அதுக்காக பழப்புளி விட்டுருக்கிறேன். உப்பையும் போடுவோம். அந்த கிரேவின்ற கலர் நல்ல ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. நல்லா வதங்கிட்டு புளி எல்லாம் போட்டு இப்போ தண்ணி விடுவோம். இப்போ இதை கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். ஒரு 5-10 நிமிஷம் கொதிக்க வைப்போம், மூடி போட்டு. இப்போ இது கொதிச்சிருக்கும் நல்லா. ஓகே, சூப்பராக வந்திருக்கு கொதிச்சு. இதுக்குள்ள நாங்கள் இந்த சால்மனை ஆட் பண்ணுவோம். ஒரு 5 நிமிஷம் இதில் அவிய விடுவோம், மூடி விடுவோம். அந்த கேப்பில் இந்த ப்ரௌனை நாங்கள் பொரிப்போம்.
ப்ரௌன் நல்ல கலர்ஃபுல்லாக ஜெலோவாக இருக்குது. ஏன் இப்படி போட்டுனாண்டா, இந்த இறால் நார்மலாக நாங்கள் பொரிக்கும் போது அடியில எல்லாம் ஒட்டி கொண்டே இருக்கும். அடுத்தா தண்ணியும் பேர்ந்து கொண்டிருக்கும். அதுக்காக நான் கடலை மாவும் உப்பும் போட்டு மஞ்சளும் போட்டு ஊற வச்சு பொரிக்கிறேன். பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்று ஒட்டி இல்லை, நல்ல கலராக இருக்குல்ல. இப்போ குழம்பு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நல்ல பவுல் எல்லாம் வருது. இப்போ இது நல்ல மாதிரி வந்துட்டு பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் இந்த ஹாட் பிளேட் இந்த ஹீட்லேயே வைக்கலாம். இப்போ அடுப்பை நிப்பாட்டிடுவோம். நல்ல ரெட் கலரில் வந்திருக்கு. இந்த ஒனியனையும் போட்டு வெட்டி எடுப்போம். ஒன்று மட்டும் இல்லை பார்த்தீங்களா, அப்படியே பொரிபடும். ஏன் இந்த ஒனியனை ஆட் பண்ணேன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்போ சாப்பிட இறாலுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக நான் இப்படி செய்தேன். நீங்களும் இது போல் செய்து பாருங்க. அதாவது ஒட்டவும் மாட்டும், சட்டிக்கப்படுதாக்காது, நல்ல மாதிரி இருக்கும். எப்படி இருக்கு என்னுடைய ஆகாரம்? இறால் பொரியல், சால்மன் குழம்பு, முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு சொதி வச்சேன். இதானுங்க இன்றைய மதிய ஆகாரம். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. நீதிமான் பனையை போல செழிப்பான், லீபனோட கேதுருவை போல வளர்வான் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாங்கள் எந்த பஞ்சத்திலையும் அசைக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் கர்த்தர் ஒருவரே. நீங்களும் கர்த்தரை விசுவாசிங்கோ, கர்த்தர் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். மனிதர்களால வருகிற துன்பங்கள் துயரங்கள் அதை எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு அவர்களுக்கு உண்மையில கர்த்தர் மேல நம்பிக்கை இருந்தா இப்படி மற்றவர்களை ஏமாற்றவோ கண்டபடி கதைக்கவோ மாட்டார்கள். ஆனா நாங்கள் கர்த்தரை நம்புறவர்கள் எப்பொழுதும் விசுவாசத்தோடு இருப்போம், நல்லதையே செய்வோம். இந்த சிந்தையோடு உங்களிடம் இருந்து விட வரப்போறேன். அதற்கு முன்னாடி நீங்கள் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேணும். மனமகிழ்ச்சி தான் நமது பலன். ஆகவே நாங்கள் மனமகிழ்ச்சியோடு இருப்போம். கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். இது நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்து களி கூறுவோம். ஓகேயா? God bless you. Stay happy. Bye. அநேகம் பேர் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க, இன்னுமாக சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு சந்தோஷமா இருக்கும். Okay, God bless you.